நான் உங்கள் ஒருவன். நான் மீண்டும் ஒரு சுட்டி வீடியோனூடாக சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். தற்பொழுது வந்து இந்த யாழ் ராஜ்ய கதை தற்பொழுது நிறுத்தப்பட்டு இப்போ இது கொஞ்சம் அந்த குலம் கோத்திரத்தை பற்றி சொல்லி கொண்டு போவோம். இதில் சில புடிப்புகள் இல்லாவிட்டாலும் எவரவர் எதிலே இருந்து அப்கிரேட் ஆன விஷயத்தை தான் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். சரி, நாங்கள் இப்போ சில முக்கியமானதை தான் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் பார்க்க வழி கிடையவில்லை. சரி, நான் இந்த ஏற்கனவே இந்த போன காணொலியில் சொல்லியிருந்தேன் ஒரு குலகோத்திரத்தை பற்றியும் அரசர் எதிலே இருந்து அப்கிரேட் ஆகி வந்தாங்கன்னு சொல்லி. இப்போ நீங்கள் ஒரு பழைய காலத்தில் வந்து வேடை என்ன செஞ்சிருப்பான்? இலகுலையில தான் கட்டி கொண்டு போயிருப்பான். பிறந்த இலகுலையே ஏதோ ஒன்றால தச்சு, அப்போ ஒரு தச்ச வடிவம் இப்படி இப்படி இப்படித்தான் என்னது ஒவ்வொரு இந்த படி அப்கிரேடுண்டா படிநிலை வந்து கொண்டிருக்கு. நீங்கள் சரி, இப்போ சரி, இந்த அப்கிரேடு உங்களுக்கு சின்ன அளவுக்கு விளங்கப்படுத்த வழி கிடைக்கல இந்த படிநிலை என்றால். சரி, நீங்கள் சின்ன படியில் இப்போ கொஞ்சம் பேர் கேம் விளையாடுகிற, நீங்கள் ஒரு துவக்கு கொண்டு அந்த கேமில் வேண்டிய துவக்கு ஆமிக்கார கேமில் வேண்டுகிறீர்கள் வைப்போம். அப்போ என்ன செய்வியல்? அது சில சில பார்ட்ஸில் அப்கிரேட் பண்ண என்ன செய்யும்? அது அந்த சுடுகின்ற திறன்கள் அது இது அக்ரஸி எல்லாம் சில சில இந்த என்ன ஃபயர் ரேட், அப்போ இந்த சில இதுகள் வந்து சில விஷயத்தால் கூடுது, ரைட். அதே போன்று தான் இந்த படைப்பிரிவுகளும். இப்போ இந்த போருக்கு நாங்கள் போகின்ற பொழுது, சரி, இப்போ ஒப்பிசன் எடுப்போம், போகிற விடுவோம். இப்போ ஒப்பிசன் சொல்லி முதல்ல என்ன செய்வோம்? சரி, ஆ குறைஞ்சது பிஓ, அதுலேருந்து இந்த ரிசப்ஷனிஸ்ட், கிளார்க், அப்படி இப்படி இப்படி இப்படின்னு சொல்லி கடைசியில் மேனேஜர், அதுக்கு அங்கால இருக்கிற பதவி உயர்வுகள். அதே மாதிரி தான் இந்த அரச காலகட்டத்திலேயும் வந்து இவை ஒரு படிநிலையில் தான் காணப்பட்டன. சரி, இப்போ சரி, இப்போ உதாரணத்துக்கு இப்போ நாடார் என்றால் அதுக்குள்ள வார கிளாசிஃபிகேஷன், அதுக்குள்ள வார கிளாசிஃபிகேஷன், அதாவது வந்து என்னென்ன பட்டத்தை கொண்டிருந்தார்கள், புறா அதிலேருந்து பிரிஞ்சு உடைச்ச துண்டு இரிஞ்சால என்னது படை வீரர் அப்கிரேடுன்னு சொல்லி இப்போ ஈழவர் என்று சொல்லி இருக்கின்ற பொழுது ஈழவர் படை, அதே பொழுது இந்த சேவகர் பணிக்கர் இந்த படிக்கிறண்டு வருகின்ற பொழுது அது கூடுதலாக எல்லா பக்கத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். இப்போ நான் ஒரு வகுப்பறையில் இருக்கிறோம், சரிதானே? ஒரு வகுப்பறையில் இருக்கிறோம். நான் ஏற்கனவே சொல்லி தரேன், இந்த இல்லங்கள் பிரித்து விடுற மாதிரி. அந்த ஸ்போர்ட்ஸ் மீட்டில் இவன் கம்பன், அவன் வள்ளுவன், இவன் பாரதி, அவன் இன்னொரு கவுசன்னு சொல்லி, அது மாதிரி தான் இந்த பிரிவுகளும். அவையவை பாவிச்ச ஆயுதங்களை வச்சு, ஆயுதம், அந்த ஆயுதத்துடன் என்ன ஆயுதத்தை அவர்கள் மேலதிகமாக வைத்திருந்தார்கள், மேலதிகமாக வைத்திருந்தார்கள். இப்போ நான் சும்மா உதாரணத்துக்கு பார்த்தா, இப்போ ஒரு குரூப் இருக்குது தனியாக ஈட்டி பிடிக்குது, அடுத்த குரூப் இருக்குது ஈட்டி, இப்போ ஈட்டியோட கேடயம் பிடிக்குது, இன்னொரு குரூப் இருக்குது ஈட்டியோட கத்தி பிடிக்குது, இன்னொரு குரூப் இருக்குது ஈட்டியோட குதிரையில் இருக்குது. அப்போ பாருங்க, பேசிக் ஒரு பொருள் என்னது? ஈட்டி. பேசிக் ஒரு பொருள் ஈட்டி. பிறகு என்ன நடக்குது? இந்த இவையல் வச்சிருக்கின்ற ஒவ்வொன்று ஒன்று சின்ன சின்ன, அதாவது துணை ஆயுதம் என்று சொல்லப்படுகின்ற அந்த இதுகள் மாறுது. இதில் பிறகு அந்த ஈட்டியில் பார்த்தால் பிறகு இப்போ உள்ளுக்க வளைஞ்சது, பிறகு கீழே வளைஞ்சது, இந்த செங்குந்தமன் சொல்லி இந்த வேல் ஷேப்பில், அதாவது வந்து இந்த ஈட்டி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதாவது கொஞ்சம் இப்படி வந்து புற வரும். சரி, அப்போ இப்படி இப்படி சின்ன சின்ன வித்தியாசங்கள். இது கேடயம் வந்து பார்க்கின்ற பொழுதும் அதுவும் வித்தியாசமாக இருக்குது, அதிலே கிரேட் இருக்குது. அப்போ இப்படித்தான் இதுகள் போகுது. இப்போ நாங்கள் இதில் விடுவோம், சரியா? இப்போ இந்த போர்கள் ஏற்படுகின்ற பொழுது, சரி, இப்போ நான் நிற்கிறேன், இரவு இன்னொரு போர் வீரன் சண்டை பிடிச்சி கொண்டிருக்கிறான். ஒரே அரசருக்கு கீழே வேலை செய், ஒரே அரசருக்கு கீழே வடிவ விளையாடுகளுக்கு ஒரே அரசருக்கு கீழே வேலை செய்கின்ற இந்த போர் படை பிரிவு ஒன்று காலால் படையாக இருந்திருக்கலாம், ஒன்று குதிரையில் கூட இருந்திருக்கலாம், சரிதானே? இப்போ இவ்வாறு இருக்கின்ற பொழுது, சரி, இப்போ நான் சண்டை பிடிக்கிறேன், எனக்கு ஒருத்தன் சரி அங்கால இவனை கொல்ல போகிறான், அவன் என்ன தற்காலிக உதவி இருப்பான், அவன்கிட்ட சாவை தடுக்கிற தற்காலிக உதவி இருப்பான். இப்போ இவன் பார்க்குறான் என்னது, ஓ இப்போ இன்னொருத்தன் வெட்ட வந்தவன் இல்லாட்ட ஈட்டியால் குத்த வந்தவன் இவனை ஏதோ தடுத்து தந்திருக்கான்னு சொல்லி. அப்போ அவ முதல் வேறு வேறு போர் பிரிவுகளில் இருந்தாலும் புற என்னது, இவன்டை காப்பாற்றி விட்டுருக்கான், சரி அவனுக்கு ஒரு நன்றி. ஏன் இப்போ அவனை ஏதோ ஒன்றை தடுக்கிறேன்றால் சில வேளை இப்போ நான் இறந்திருப்பேன் என்ற ஒரு நிலை. சரி, அப்போ அவன் என்ன செய்கிறான், சரி இவன் ஒரு நண்பன். பிறகு இப்போ இவனுக்கு ஒரு தமக்கை இருக்குது, தங்கை இருக்குது. சில வேளை அவன்ட குடும்பம் தனி அந்த இடத்துல ஒன்று தான் இருக்குது, வேறு அந்த அவன்ட பிரிவிலே ஒன்று இல்லைன்னு என்ன செய்யறது? சரி, நீ என்னோட வந்து சேர் அந்த மாதிரி எடுத்துடுறது. அப்போ இவனுக்குரிய அந்த அடிப்பேர் வந்து வேறையாக இருக்கலாம், சரிதானே? சரி, அப்போ இப்போ பழைய காலத்தில் படிப்பறி ஒன்றும் இல்லை தானே. அப்போ தாய் கேட்பா, சரி வேணும் ஒரு போர் வீரரா, சரியா ரைட்டோ, சில அதை மட்டும் கேட்டு விட்டுரு. அப்போ இவன் சொல்லி இவனுக்கு என்னது ஒரு குடும்பம் தான் இருக்கா, வேறு ஒரு வந்து அவன்கிட்ட சூழல்ல இல்லையா, சில தூர தூரம் இருந்திருக்கும். அப்போ முந்தி பழைய காலத்தில் இந்த மாட்டு வண்டியில் குதிரை சில நடந்து போகும். அப்போ இப்படி இப்போ இவ்வாறான இதுவெல்லாம் பழைய காலத்தில் இருந்தது. வடிவாக எதிர்கால சந்ததிகள் புரிஞ்சு கொள்ள வேணும் நாங்கள் எவ்வாறு வாழ்கின்றோம் என்று. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சரி, ஒவ்வொரு வீட்டையும் சைக்கிள் இருக்குது, மோட்டர் சைக்கிள் இருக்குது, மோட்டர் சைக்கிளே வேறு வேறு விதம் இருக்குது, சரியா? இப்போ வேறு சும்மா வேகம் ஒன்று இருக்குது, இந்த கேர்ள்ஸ் டைப் மாதிரி. அடுத்த ஸ்கூட்டி பாப் இருக்குது. அடுத்தது இந்த ஹீரோ ஹோண்டா 100 இருக்குது, அதில் 125. ஒவ்வொரு ஒரு அதிலேயே சின்ன சின்ன அந்த எதால் வித்தியாசப்படுது, அதில் இழுவை திறன், அதாவது இழுக்கிற இன்ஜின், சரி, இதில் மாறுபடுது. மற்ற என்னது, அந்த ஒவ்வொரு போட் சைக்கிளும் பார்த்தா இந்த தனிச்ச நம்பர் எழுதி வச்சு நீங்கள் பார்த்துருப்பீர்கள். போசையை அடிச்சிருவேன், சரி, ஒவ்வொரு ஒரு தனித்த நம்பர் மாதிரி. அதே மாதிரி சரி, இப்போ முந்தி பழைய காலத்தில் சில பேர் கிட்ட கிட்ட இருப்பார்கள். இப்போ அண்ணா தம்பி என்று பார்க்கல, பக்கத்து பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி இருப்பாங்க. சரியே, சில சும்மா அந்த கத்தல்கள் சண்டைகள் என்று வந்தனும். இப்போ சில இடங்களில் நெருக்கமாக, சில இடங்களில் இதாமல் இருக்கிறார்கள், நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இப்போ நீங்கள் இந்த வன்னிக்கு போகின்ற பொழுது சில இடங்களை பார்த்தாலும் ஜனம் இதாக தான் இருக்கும், பெரிய வழி வரும், அங்கே ஒரு வீடு யாரோ ஒருத்தன் கட்டியிருப்பான். புறாவண்ட வீட்டிலேருந்து ஒரு அடுத்த அரை கிலோமீட்டர் இன்னொரு வீடு இருக்குது, இல்லாட்ட ஒரு 250 மீட்டரில் ஒரு வீடு இருக்குது. நீங்கள் இப்படி பார்த்துருப்பீங்க. பழைய காலத்தில் வந்து இந்த மக்கள் வாழ்ந்த விதத்திலே இதுகள் தங்கி இருக்கின்றது. இப்போ நான் இந்த போர் வீரரை இதுக்கு வாரன். இப்போ இவன் இப்போ நண்பர்களாக இருக்கிறார்கள். சரி, அந்த டைம் பார்க்க தனக்கு வசதி உறவு. சரி, என்னது, சரி இப்போ அது சரி இப்போ தண்டமானில் பாசம் இருக்கிறான்டா இவர் வேறு என்னது அப்பான்னு சொல்லியிருப்பான். சரி, அவளுக்கு தாப்பன் மட்டும் இருக்குது, இல்லாட்ட தாய் மட்டும் இருக்குது, சில ரெண்டு பேரும் இருப்பினும். சரி, ஏதோ ஒரு கதையோடு சொல்லியிருப்பான் அந்த தாய்க்கு. சொன்னானே, சரியா நீ போர் வீரர் உங்கள் அரண்மனையில் வேலையில்லை, சரி கூட்டி வா ரைட். ரெண்டு ஒன்று இது முதல் பயந்து பயந்து போயிருக்கு. சரி, அது பார்க்கும் என்னது, ஓ எந்த மனும் ஈட்டி பிடிக்கிறான், இவனை இதை ஈட்டியோட கத்தி வச்சிருக்கிறான். அப்போ இவன் கொஞ்சம் வளர்ந்துட்டான், இனி எந்த மனுக்கும் இதை தருவன்னு சொல்லி. ஆனால் படப்பிரிவு வேறு.
இந்த விளக்கம் யாருக்கு இருக்கும்? படை வீரர்களில் இருக்க ஒழிய அந்த வீட்டில் இருக்க தாய்க்கு இந்த விளக்கம் இருக்கும் என்று பார்த்தால் சில விலை இருக்காது. பிறகு இந்த அரசர்கள் அவ்வப்பொழுது கொடுக்கின்ற பட்டம், அதான் வந்து இப்போ ஒரு இந்த தனது போர் திறமைகளை காட்டுகின்ற பொழுது இந்த பட்டங்கள் கொடுத்திருப்பார்கள். இப்போ ஒவ்வொரு அரசரும் ஒவ்வொரு இப்போ அந்த இப்போ சோழர் என்றால் அதுக்கு சோழருக்குரிய சோழர் குறிப்பிட்ட பட்டம் கொடுத்து வச்சிருப்பான். நீங்கள் சோழர் சார் குடி என்று. புற பாண்டியன் என்ன செஞ்சிருப்பான்? நீங்கள் பாண்டியர் சார் குடி என்று அறிகிறதுக்குன்னு சொல்லி அவர் ஒரு குறிப்பிட்ட பட்டம் கொடுத்து வச்சிருப்பான். புற சேரர் கொஞ்சம் பட்டம் கொடுத்து வச்சிருப்பார்கள். உயர் சேரர் சார் குடி என்று, அதாவது வந்து சேரர்கள் வாழ்ந்த பூமியில் இவர்கள் வாழ்ந்தேன்னு சொல்லி. சரிதானே? பிறகு இந்த அரசன் என்ன செஞ்சிருப்பான்? அவனுக்கும் பொண்ணு கொடுத்திருப்பான், இவனுக்கும் பொண்ணு கொடுத்திருப்பான். ஏதோ ஒரு முறையில் நடந்திருக்கும். இது நடக்காத போதும் இல்லை. புறம் அப்படி இங்கே பொண்ணு எடுக்கிறாரு. சரி, வேறு ஒரு ராஜ்யம். இப்போ பழைய கால வரவுகள் வந்து இவ்வாறு தான் இருந்தன. இப்போ அரசனுக்கு சொல்ல வழி கிடையாது இல்லை. இப்போ அவருடைய சரியான குலகோத்திரம்னு சொல்லி சொல்கிற கஷ்டம். ஏனென்றால் இந்த போர்த்துகேயர் வருகின்ற பொழுது இவர்கள் இந்த அரசருக்கே ஆர்டர் போட்டு விட்டார்கள், நீங்கள் அப்படி இப்படி எடுக்கிறான்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட பதவியில் இருக்கணும்னு சொல்லி. சரி, இப்போ கூட இந்த இதுகள் விளங்கி இப்போ சோழர் காலத்து பட்டம். நான் அடுத்த வீடியோ இந்த சோழர் காலத்துக்குரிய இப்போ சோழர் மன்னராக இருந்த பொழுது அவர்கள் என்னென்ன பட்டம் கொடுத்தார்கள். இந்த பாண்டியன் என்று வருகிற பட்டம் இருக்கிறது, அது சோழருக்கு இருந்திருக்கிறது. ஏனென்றால் இந்த சோழன் இந்த பாண்டிய தேசத்திலிருந்து பெண் எடுக்கின்ற பொழுது அவள் ஒரு வேண்டுகோளை வச்சிருப்பார். இந்த பாண்டிய தேசத்து அரசியாக இருந்தவள். அப்போ சரி, ஓ இந்த தேசத்தில் என்ன பட்டம், ஓ நான் இப்படி மேக்ஸிமம் அப்கிரேட்டில் இருந்தால் பாண்டியன் என்று சொல்லி பட்டம். ஆகவே இந்த சோழனுக்கும் பார்த்தால் எங்கே ஒரு அப்கிரேட் வந்திருக்கு. இப்போ சோழன் தனியாக காட்டுவதற்காக இந்த பாண்டியன் என்ற இந்த இடைச்செருகு பட்டம் காட்டப்பட்டிருக்காது. சிலர் அவ்வாறு தான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கின்றன. இங்கே சேர என்ன இங்கே இருக்கீங்களே, சரி தம்பி இங்கே பாண்டி நாடு கிடக்கா, சரி அந்த அரசருக்கு ஒரு மகள் இருக்கா, ஓவராப்பா அந்த அரசர் மகளை போய் கட்டுவோம்னு சொல்லி பழைய காலத்திலே என்ன செஞ்சிருப்பான் இந்த சேரன் இந்த பாண்டியத்திலிருந்து பொண்ணு எடுத்திருப்பான். அதே மாதிரி சோழன் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு இதைத்தான் கொண்டிருக்கிறோம்.
இப்போ மக்கள் என்னத்தால் பிரிஞ்சு நிற்கிறவன்னு பார்த்தால் இந்த அரசர்கள் கொடுத்த பட்டத்தால். சிலது இந்த பட்டத்தை மறந்து போச்சு. ஆனால் அது என்ன செஞ்சிருக்கு? பட்டத்தை பேரடியாக வச்சிருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்ல வலிக்கிட்டேன். சரி, இப்போ ஒரு ஆளுக்கு பேர் மணிமாறன் சொல்லி பேர் இருக்கட்டு வச்சால் இந்த மாறன் என்கிற பட்டம், இந்த மாறன் என்கிற பட்டம், இது இந்த மாறன்ன்றது இந்த பாண்டியர் சார் குழு வந்து கொடுத்துருக்கு இந்த பட்டம். இதுக்கு நிறைய நிறைய கிடக்கு. நான் இப்போ இதை உதாரணம் சொல்லி போட்டு விடுகிறேன். சரி, இது பழைய காலது. இப்போ பழைய கால பட்டங்கள் சரிதானே? அது சில பேர் இன்னும் ஞாபகம் வைத்துக் கொள்வார்கள். ஓ, நாங்கள் இப்படி இருக்கிறார்கள், புற இன்னும் அப்கிரேடுக்கு போனாங்க, இப்படி போட்டாங்கன்னு சொல்லி. இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு பார்த்தால் இந்த பிளேன் கண்டுபிடிக்கிற இது இருக்குதானே. இப்போ வேறு வேறு முடலில் பிளேன் வந்துட்டு வேறு வேறு ஸ்பீடுக்கும் வந்துட்டுது. முதல் இந்த சரி புஷ்ப விமானம் ராவணன் வச்சுருந்தான்னு சொல்கிறார் பழைய காலத்தை tamil. சரி, அதை விடுவோம். இப்போ இந்த காலத்தில் பார்த்தோன்னே இந்த வில்பர் ரைட் ஓல்பர் ரைட்டுன்னு சொல்லி இந்த ரைட் சகோதரர் இருக்கிறார்கள். இந்த ரைட் சகோதரர் என்ன செய்கிறார்கள்? இந்த பிளேனை கண்டுபிடிக்கிறார்கள். நான் நினைக்கிற ஒரு 50-100 கிலோமீட்டர் per hour அந்த வேகத்தில் மேக்சிமம் இந்த வேகம் இருந்திருக்கு. புறா இந்த வேகத்தை கூட்டி இதெல்லாம் செஞ்சு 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 தற்போது இருக்கிற பிளேன். அதே வேறு தான் பழைய காலத்தில் வாழ்ந்த மக்களும் இப்போ இருக்கிற மக்களும் சொல்லி விளங்கிக் கொள்ளுங்கள். இப்போ நான் சொல்கிறத இப்போ ஒரு ஆள் ஆண்டு ஒன்று படித்தது, நடுக வந்தால் ஆண்டு ஒன்று படிக்குதா? பிள்ளைகளை வடிவாக யோசிச்சு பாருங்க. நடுக வந்தால் ஆண்டு ஒன்று படிக்குதா? அடுத்த வருஷம் போனோடனே ஆண்டு ரெண்டு போயிடுது. ஆமாம் இல்லையா? அப்புறம் அதுக்கு அடுத்த வருஷம் ஆண்டு மூன்று போயிடுது. இப்படி இப்படியே 12 வருஷம் கழிய என்ன போக போகுது? 12ஆம் ஆண்டு படிக்க போகுது. சரியா? அது மாதிரி தான் இந்த அரசர் காலகட்டத்தில் வந்து கொடுத்த டைட்டில்கள் இது வந்து இந்த பேர் பின்னால் இடையிடைக்க இந்த பேர்களை கேட்க வந்து செருகிடும். அப்படி செருகப்பட்ட பேர்கள் என்ன இப்போ அந்த பேர்களில் வந்து கொண்டு தான் இருக்கிறதா? ஆம், வந்து கொண்டு தான் இருக்கிறதா. அதைக்கே அது தெரியவில்லை. மீண்டும் ஒரு காணொலியில் நான் இந்த சேரர் குலப்பட்டம், சோழ குலப்பட்டம், அடுத்தது இந்த பாண்டியர் குலப்பட்டம், இந்த பேர்களுக்குள்ள என்ன மாதிரி இந்த இவைகள் சொருகி கொண்டன என்பதை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். மற்றது அடுத்தது இந்த தமிழர் குடியென்று வரைக்குள்ள வந்து இந்த பாணன், பறையன், கடம்பன், துடியன் இவர்கள் யார் என்பதையும் இனி வருகின்ற காலத்து அடுத்த வீடியோவில் சொல்லிக் கொள்கிறேன். ஏதாவது தெரிஞ்சு இந்த சிதம்பர ரகசியங்கள் என்று சொல்லி இருக்கிற வேண்டாம். ஏனென்றால் நாங்கள் ஒருதனுக்கு உயர்ந்த மனநிலையை கொடுத்து இன்னொரு தாழ்வு மனப்பான்மை கொடுத்து அவன் மனநிலையை வந்து பாதிப்புக்கு உள்ளாக்குறான். அவனுக்கு என்னது, நான் இந்த நேரம் குறைவு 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 அப்படி என்கின்ற ஒரு மனநிலையை வந்து எவ்வளோ காலத்துக்கு தான் நாங்கள் வளர்க்க இருக்கிறோம்? பூமி இப்படியே இருக்கும், காலங்கள் மாறிக்கொண்டிருக்கும். ஏதோ மனிதர்களுக்கு மனிதர்கள் கண்டால் கதையுங்கள். இப்பொழுது பார்த்தால் முந்தி பழைய கால அரசர் இருந்த காலத்தையும் விட இப்போதான் மனிதருக்குரிய இந்த சிரிப்புகள் மிகவும் குறைவாக இருக்கிறது. ஆகவே நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் என்ற ஒரு பழமொழி இருக்குது, ஏதோ ஒரு மொழி ஒன்று இருக்குது. சரி, இப்போ அதை விடுவோம். ஆனால் எல்லாரையும் கண்டால் கதையுங்கள், சந்தோஷமாக இருங்கள். அதை விட்டுட்டு இவன் குறைவு அவன் குறைவு, இவன் ஊத்த சட்டை போட்டிருந்தான், இவன் நல்ல சட்டை போட்டிருந்தான், இந்த சட்டை கதைகள் எல்லாம் இனிமேல் வேண்டாம். ஏனென்றால் ஒருத்தருக்கு ஒரு விதமான வருமானம் இருக்கும், இன்னொருத்தருக்கு இன்னொரு விதமான வருமானம் இருக்கும். சரிதானே? இப்போ இலங்கைன்னு நாங்கள் பார்க்கின்ற பொழுது இங்கே பெரிய ஃபேக்டரி ஃபெசிலிட்டிஸ் ஒன்றும் இல்லை. இந்த அரசாங்கம் சும்மா இருந்து மக்கள்கிட்ட கிடக்கிற காசுகளை எடுத்து களவெடுத்து இவ்வாறான வேலைகளை செய்து கொண்டு இதுக்குள்ள வேற தேர்தல், இது நாட்டில் பெரிய கொடுமை. சரி, இப்போ அதை அந்த சாப்டரை விட்டுட்டு மீண்டும் வரும் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவண்ணன். இனி நாங்கள் எவ்வாறு வாழப்போகிறோம் என்பதையும் இந்த அரச டைட்டில்கள் யார் யார் எதை எதை கொடுத்திருந்தார்கள், எப்படி அப்கிரேட் ஆனது, எது முன்னுக்கு இருந்த படை, இப்போ ஒரு படை என்றால் முதல் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அந்த வீடியோவில். சரி, தளபதி, அதுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஒரு செட் இடைக்குள்ள மன்னர் வேறு வேறு, மன்னரை முன்னுக்கு போக விட்டால் மன்னர் செத்து போச்சுன்னா கேம் ஓவர், அவ்வளோதான். இப்போ விலங்கு யார் முன்னுக்கு போனு தளபதி, கட்டளைக்குரிய தளபதி. இந்த கட்டளைக்குரிய தளபதி என்றவனுக்கு மிகவும் பெரிய வேலை என்பதை மட்டும் முழங்கிக் கொள்ளுங்கள். சரியா? இங்கு கட்டளைக்குரிய தளபதிகளாக யார் யார் இருந்தார்கள், இந்த சிற்றரசு காலத்திலே யார் யார் இந்த தளபதி போஸ்டுகளில் இருந்தார்கள், எக்குலத்திலே இருந்தார்கள் என்பதையும் வருகின்ற வீடியோ சொல்லிக்கொண்டு இந்த அரச கதை நான் நினைக்கிறேன் இன்னொரு 20-25 எபிசோடில் முடிக்கலாம். நான் சுருக்கமாக தான் இந்த கதை சொல்ல போகின்றேன். முக்கியமான கதைகளை மட்டும் எடுத்து என்றால் சில இதில் வந்து இந்த ஓடர்கள் சரியாக இது முன்னுக்கு நடந்துச்சா இது முன்னுக்கு நடந்து என்பதும் எங்கேயாவது கேட்க வேணும், பார்ப்போம்.
ஒரு சின்ன இடைக்கில் அது ஒரு பிரச்சனையாக இருக்கும். அப்புறம் அங்கால வர்ற கதை மிக வேகமாக போய்விடும். அநேகமாக என்னால் ஏழுமான வேகத்தில் இந்த கதையை முடிப்ப இருக்கிறேன். இந்த கதையை முடிக்க முதல் முதல் சிதம்பர ரகசியத்தை இனி வருகின்ற காலத்தில் தவிர்த்து, இனி குருக்கள் அவர்கள் எதிலிருந்து தோன்றினார்கள், எல்லா சிதம்பர ரகசியங்களும் இந்த வீடியோ ஊடாக உடைப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள் நான் உங்கள் குருவன்.